Welcome to Soda Buddi. So இந்த வீடியோல பார்க்க போறது ரெண்டு கொரியன் படங்கள். அண்ட் இந்த ரெண்டுமே தமிழ் டப்பிங்ல இருக்குது. ஒன்னு யூடியூப்ல ஃப்ரீயாவே இருக்கு. சரி, ரெண்டு படத்தை பத்தியும் ஃபுல்லா பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் படம் ஹார்ட் டே அப்படிங்கிற கொரியன் படம். இது ஆல் டைம் எனக்கு ஃபேவரட்டான படம். ஏகப்பட்ட ட்விஸ்டுகள் இருக்கக்கூடிய பரபரப்பாவே போகக்கூடிய ஒரு படம். இதை இப்ப தமிழ் டப்பிங்ல விட்ட பாத்தியா, கிரேட்ரா, நல்லா இருப்பா நீங்க. எங்க இந்த ஸ்லோ ஃபீல்லாம் இல்லாம ஜெட்டு வேகத்திலே போகக்கூடிய ஒரு படம். மீண்டும் மீண்டும் இந்த படத்தை பத்தி சொல்வது, இதை லாக்டவுன் காலத்திலே பார்த்து முடிச்சிருப்பீங்க, அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இல்ல நான் தமிழ் டப்பிங் வந்தாதான் பாப்பேன்னு வெயிட் பண்ணவங்களுக்கு இப்ப வந்துருக்குது, தாராளமா ட்ரை பண்ணுங்க. இதுல கதை என்னன்னா, ஹீரோவோட மம்மி இறந்துட்டாங்க. அது இல்லாம இவர் ஏகப்பட்ட பிரச்சனைகள் சுத்தி சுத்தி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப அம்மாவை பார்க்கணுன்ற கவலையோட போனோம், ஏகப்பட்ட பிரச்சனையும் மைண்ட்ல நினைச்சுக்கிட்டே போனோம். இப்படி ஏகப்பட்ட கவலையோட போகிற மனுஷனுக்கு எக்ஸ்ட்ராவா கடவுள் தம்பி இந்தா ஒரு புது பிரச்சனையை வச்சுக்கங்கிற மாதிரியே ஃப்ரெஷ்ஷா ஒரு புது பிரச்சனையை ஏத்தி விட, இப்ப மொத்தமா இத்தனை பிரச்சனையும் அந்த மனுஷன் எப்படி சமாளிச்சாரு? ஏகப்பட்ட பிரச்சனை எங்கிருந்து வரும்னே தெரியாது. அது எல்லாத்தையும் இந்த ஒரே ஆளு எப்படி தாங்கி சமாளிச்சு முடிக்கிறாருங்கிறது தான் படமே. ஆக்சுவலா ஓப்பனிங் சீன்லயே ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணுவாரு. அங்கேயே டேய் இதெல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா, இப்பெல்லாம் ஒருத்தன் காரியம் பண்ணுவானாடா அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு சம்பவம் இருக்கும். இந்த படமே பிரச்சனை பிரச்சனை டூ பாயிண்ட் ஓ, பிரச்சனை த்ரீ பாயிண்ட் ஒன்னு, ஏகப்பட்ட பிரச்சனை அடுக்கிக்கிட்டே போகும். அது எல்லாத்தையும் எப்படா சமாளிச்சு முடிக்க போற, மூச்சு விட கூட உனக்கு டைம் இல்லையே, எப்படா இந்த பிரச்சனையெல்லாம் முடிப்ப அப்படிங்கிற அந்த ஒரு டென்ஷனை ஏத்தி விட்டு அது எல்லாத்தையும் எப்படி தீக்கிறாருங்கிறத இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போவாங்க. முக்கியமாக கடைசியில ஒரு ட்விஸ்ட கொடுத்துட்டாங்கப்பா, செம்மையா இருந்துச்சுப்பா அப்படிங்கிற ஃபீல் இது இல்லாம சாம்பார் பொட்டல மாதிரி இவரை சுத்தி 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 ஏகப்பட்ட பிரச்சனை வந்துருச்சு, இதெல்லாம் தீர்த்து முடிக்கிறதுக்கே அவருக்கு டைம் பத்தாதே அப்படிங்கிற அளவுக்கு அது எல்லாத்தையும் எப்படி சமாளிச்சு முடிக்க போறாருங்கிற அந்த டென்ஷனை நமக்கும் ஏற்படுத்திடுவாங்க. அதுக்குன்னு ஹீரோ ஒன்னும் பாவப்பட்ட ஜென்மம், ச்சே அப்பாவியான ஆளு, இவருக்கு போய் இந்த நிலைமையா அப்படின்னு ஃபீல் பண்றதுக்குலாம் இங்க சீனே இல்லை. ஏன்னா ஓப்பனிங் பண்ண வேலை அவரே ஒரு மொளை மாதிரி தான், தம்பி நீ ஒரு மொளை மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி தப்பிக்க போற அப்படிங்கிற அந்த ஒரு டென்ஷனை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணது நல்லா இருக்கும். இதுல எங்கேயுமே இதை நிறுத்தி ஓகே கொஞ்ச நேரம் பேசுங்கப்பா, கொஞ்ச நேரம் வேற ஏதாவது விஷயத்த பண்ணுங்கப்பா அப்படின்னு அந்த டைம் வேஸ்ட் பண்ற விஷயங்கள்லாம் இல்லாம ஆரம்பிச்சது பிரச்சனையை ஏத்திக்கிட்டே போனது, எல்லாத்தையும் முடிச்சு விட்டது. இதுதான் மொத்த படமும். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காவே இருக்கும். எங்கேயும் இந்த ஸ்லோ ஃபீல் அது இந்த படத்துல இருக்காது. இவ்வளவு புகழ்ந்து தள்ளுறிய அப்படின்னா நல்லாவா இருக்கு அப்படின்னா இது அப்ப பார்க்கும்போதே ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துச்சு. எஸ், ஏகப்பட்ட ட்விஸ்டுகளும் நல்லாவே இருந்துச்சு. ஸோ ஃபேவரட் படங்கிறதுனால தமிழ் டப்பிங்லேயும் வந்த காரணத்தால லைட்டா கூல் சுரேஷ் மோட்ல கூவிட்டேன். அத்தனைக்கும் ஒர்த்தான படம், ட்ரை பண்ணுங்க. ரெண்டாவது படம் டான்லியோட படம். தலைவன் படமே தமிழ் டப்பிங்ல வந்துருக்குதா அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணுது. தலைவன் படமாச்சே, இப்ப ஆக்ஷன் ஏரியாலாம் அதிகப்படியா தான் இருக்கும், அந்த மாஸ் விஷயங்கள்லாம் குறையாதுன்ற அந்த மைண்ட் செட் வந்துருச்சு. இதுல நம்ம தலைவன் டான்லி இருக்கிறாரு, அடிச்சாருன்னா ஒருத்தனோட எலும்பே நொறுங்கிடும். அப்படிப்பட்ட ஆளு தான். நான் பில்டப் கொடுக்கலப்பா, படத்துலயே அந்த பில்டப் இருக்கும். அவரே ஒரு கிரிமினல் தான். அவர் அடிக்கிற விதங்கிறது எலும்பு அப்பளம் மாதிரி நொறுக்கிறதுன்னு அவங்களே சொல்லுவாங்க. அவர் மட்டும் இல்ல, அவரை மாதிரியே இருக்கிற மத்த கிரிமினல்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டு தம்பி நீங்க கெட்டவங்க, நீங்க அடிக்க போறது கேடு கெட்டவங்க, சோ கெட்டவங்க விசஸ் கேடு கெட்டவங்க, அதுதான் இந்த மொத்த படமும். இப்படி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் என்னெல்லாம் செய்ய போறாங்கிறதான் இந்த மொத்த படமா இருக்கும். ஏய், இது சூசைட் ஸ்குவாட்ல வந்தது இல்ல, இப்போ வந்து மார்வல் தண்டர் போல்ட்ஸ் அதுவுமே அதே கதை தானே அப்படின்னா அதே டெம்ப்ளேட் தான். சூசைட் ஸ்குவாட் ஸ்டைல தான் இந்த படம் இருக்கும். பட் இந்த கெட்டவங்க என்னெல்லாம் செய்ய போறாங்க, அவங்களுக்குன்னு ரூல்லாம் கிடையாது இல்ல. இஷ்டமேனிக்கு தம்பியே இவனை தான் போய் பிடிச்சிட்டு வரணும், நீ பிடிச்சி அடிச்சு துவச்சி எப்படியாச்சும் பிடிச்சிக்கிட்டு வா, உனக்கு ரூலே கிடையாதுடா, இஷ்டமே என்ன வேணாலும் பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் அதில் விட்டுருவாங்க. நான் கூட ஓகே அந்த டீம்லாம் செம்மையா ஃபார்ம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் ரூலே இல்லைன்னும் போது இவங்க இஷ்டமேனிக்கு அடிச்சுக்கிட்டு மேல வாங்கி ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் நல்லா இருக்குது. பட் அதுக்கு மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போகாம அப்படியே ரொம்ப பிளாட்டா போச்சு. ஆஹா இந்த சீன்ல தலைவன் ஸ்கோர் பண்ணிட்டான்ப்பா அப்படிங்கிற மாதிரி பெருசா ஃபீல் ஆகல. பட் இருந்தாலும் தலைவன் டான்லி இப்படியே ஒரே ஆளா ஒரு குரூப்பையே காலி பண்றது, அவரு கொஞ்சம் அந்த ஃபன் மோட்ல கொண்டு போறது, அவரு பகவதி ஏய் நான் தான்டா சின்ன பகவதின்னு சில பேர் பண்றது, அதை இவரே போயிட்டு அந்த இடத்துல ஃபேஸ் பண்றதுன்னு ஃபன் கலந்த தேவையான மாஸ் கலந்த அந்த பில்டப்லாம் இவருக்கு செட் ஆகும். அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. பட் இந்த டீமா ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க செய்ய போற சம்பவங்கள் இருந்து பெருசா ஃபீல் ஆகல, ஓகே லெவலா இருந்துச்சு. ஒரு டென் தௌசண்ட் வாழா மாதிரி போக வேண்டிய விஷயத்த லைட்டா அங்க இங்க அப்படியே மிளகாவடி வெடிச்ச ஃபீல் தான் வந்துச்சு. ஸோ இது டைம் கிடைச்சா சும்மா அப்படி போட்டு விடுங்க. தமிழ் டப்பிங்ல வேற இருக்குது. டான்லி ஃபேனாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஆப்ஷன் இல்லை, தாராளமா ட்ரை பண்ணலாம். மத்தவங்க தமிழ் டப்பிங்ல ஏதாச்சும் ஒரு கொரியன் படம் பார்க்கலாம்னு இருக்கேன் அப்படின்னா வேணா போட்டு விடுங்க. இதுல பெருசா சொல்லிக்கிற அளவு இல்ல, ஒரு ஆவரேஜான படம். இதே மாதிரி தான் இன்னொரு படம் ஒர்க்கிங் மேன் சொல்லி ஜேசன் ஸ்டாத்தமோட படம் இப்ப தமிழ் டப்பிங்ல வந்திருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பேசணும். அதுலயுமே போன வருஷம் அந்த பீ கீப்பர் படம் ஓகேப்பா, அதுக்குன்னு அதே பேரை மட்டும் மாத்தி அதே விஷயத்தை மட்டும் மாத்தி அதேவா திரும்ப எடுத்து வச்சிருப்பீங்கன்ற மாதிரி அந்த படமும் ஜேசன் ஸ்டாத்தமுடைய பக்த கோடிகளுக்கு அவருடைய தரிசனமே போதுமானதுன்னா அந்த படம் செட் ஆகும். இதே வருஷம்ல ஏகப்பட்ட படம் என் தலைவனே பண்ணிட்டானே அப்படிங்கிற ஃபீல் தான் வருமே தவிர இதுல எதுவும் எக்ஸ்ட்ராவா இருக்காது. ஸோ இந்த டான்லி படமும் ஜேசன் ஸ்டாத்தமுடைய ஒர்க்கிங் மேன் படமும் ரெண்டும் ஒரு ஆவரேஜான படம். ரொம்ப டைம் இருந்து வேற பார்க்க எதுவுமே ஆப்ஷன் இல்லைன்னா வேணா அதை ட்ரை பண்ணுங்க. பட் ஃபர்ஸ்ட் படம் ஹார்ட் டே, அதை மிஸ் பண்ணவே பண்றாதீங்க. அது ஒர்த்தான படம், கன்ஃபார்ம் அதை பாத்துருங்க. ஸோ இந்த மூணு படங்களையும் பார்த்தவங்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. Tata bye.